கோவை ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கு வணக்கம். டிசம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு திங்கட்கிழமை பதினாறாம் தேதி மேஷம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு நம்பிக்கையுடன் கூடிய சுறுசுறுப்பான நாள். தொழிலில் முக்கிய முடிவுகளை எடுப்பதற்கு சாதகமான நேரம். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் நிலவும். புதிய வாய்ப்புகளை அனுபவிக்க நேரம் கிடைக்கும். ரிஷபம் ராசி நண்பர்களே, நிதி நிலை சீராகும். உங்கள் முயற்சிகள் கைகூடும். தொழிலில் மேலதிகாரிகளின் ஆதரவை பெறுவீர்கள். குடும்ப உறவுகள் உறுதியாகும். பெரிய தீர்மானங்களை எடுக்க நல்ல நாள். மிதுனம் ராசி நண்பர்களே, திடீர் மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். தொழிலில் புதிய அறிமுகங்கள் உதவியாக இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். உங்கள் அறிவு பயன்படும் தருணம். கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்கள் உழைப்புக்கு அங்கீகாரம் தரும். தொழிலில் உங்களின் முயற்சிகள் வெற்றியடையும். குடும்ப உறவுகள் மகிழ்ச்சியானதாக இருக்கும். புதிய நண்பர்கள் அறிமுகமாவார்கள். சிம்மம் ராசி நண்பர்களே, புதிய முயற்சிகளை தொடங்க சிறந்த நாள். தொழிலில் உங்கள் திறமையை நிரூபிக்க முடியும். குடும்ப உறவுகளில் சுமூகமான சூழல் உருவாகும். பொருள் கொள்முதல் நன்மை தரும். கன்னி ராசி நண்பர்களே, உங்களை மன நிம்மதியுடன் செயல்பட செய்வதற்கான சூழலை உருவாக்கும். தொழிலில் புதிய வாய்ப்புகளை அணுக நெருக்கமான தருணம். குடும்பத்தில் பொது பொழுதுகளை அனுபவிக்கலாம். துலாம் ராசி நண்பர்களே, இன்று உங்கள் திட்டங்கள் வெற்றியடையும். தொழிலில் புதிய ஒப்பந்தங்களை கையகமாக்கலாம். குடும்ப உறவுகள் மகிழ்ச்சியை வழங்கும். வியாபார வளர்ச்சிக்கு ஏற்ற நாள். விருச்சிகம் ராசி நண்பர்களே, உங்கள் முயற்சிகளுக்கு எதிர்பாராத நன்மைகள் கிடைக்கும். தொழிலில் உங்கள் அறிவு முக்கிய தாக்கம் ஏற்படுத்தும். குடும்ப உறவுகள் உறுதியாகும். பயணங்கள் பலனளிக்கும். தனுசு ராசி நண்பர்களே, செயல்பாடுகளில் உற்சாகம் அதிகரிக்கும். தொழிலில் முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கும். குடும்ப உறவுகளில் ஒற்றுமை நிலவும். பழைய பிரச்சினைகள் முடிவடையும். மகரம் ராசி நண்பர்களே, இன்று உங்கள் முயற்சிகளுக்கு ஆதரவாக இருப்பவர்கள் கிடைப்பார்கள். தொழிலில் உயர்வுக்கு வழிவகுக்கும் நாள். குடும்ப உறவுகளில் நிம்மதி காணப்படும். புதிய திட்டங்களை உருவாக்க நல்ல நேரம். கும்பம் ராசி நண்பர்களே, புதிய அனுபவங்களை பெறும் நாள். தொழிலில் உங்கள் திறமைகளை வெளிப்படுத்துங்கள். குடும்ப உறவுகள் மகிழ்ச்சியானதாக இருக்கும். நிதி நிலை உயர்வு காணலாம். மீனம் ராசி நண்பர்களே, திட்டமிட்ட செயல்பாடுகளை வெற்றியடையச் செய்வீர்கள். தொழிலில் புதிய முயற்சிகள் வெற்றியாகும். குடும்ப உறவுகள் மகிழ்ச்சியை அளிக்கும். புதிய அறிவு கற்க நேரம் கிடைக்கும். பொதுவாக அனைத்து ராசிகளுக்கும் இன்றைய நாள் நம்பிக்கை மற்றும் உற்சாகத்துடன் நிறைந்தது. உங்கள் முயற்சிகள் மற்றும் தீர்மானங்கள் சாதகமான பலனைத் தரும். நன்றி.